முறையற்ற விதத்தில் ஈட்டிய பணத்தை பயன்படுத்தி மாத்தறை பிரவுன்ஸ் ஹில் பகுதியில் காணியை கொள்வனவு செய்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி மன்றில் ஆஜராகுமாறு முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு மாத்தறை நீதவான் அருண புத்ததாச இன்று உத்தரவிட்டார்.
சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வெளிநாட்டில் வசிக்கும் பசில் ராஜபக்ச கதிரையிலிருந்து வீழ்ந்து காயமடைந்துள்ளதால் நீதிமன்றத்தில் இன்று ஆஜராக முடியவில்லை என அவரது சட்டத்தரணிகள் மன்றில் தெரிவித்தனர்.
வழக்கின் முதலாவது சந்தேக நபராக திஸ்ஸ கலபதியும், இரண்டாவது சந்தேக நபராக முதித ஜாயக்கொடியும், மூன்றாவது சந்தேக நபராக முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவும், நான்காவது சந்தேக நபராக அவரது மனைவியின் சகோதரியான அயோமி கலபதியும் பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்கின் மூன்றாவது சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நீதிமன்றத்தை புறக்கணிக்கும் நிலை காணப்படுவதால் பிணையாளருக்கு எதிராக பிடியாணையை பிறப்பிக்குமாறு பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் மேலதிக அறிக்கையை சமர்ப்பித்து தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம். நீதவான் அவர்களே, இன்று நீதிமன்றத்தில் வழக்கின் முதலாம் இரண்டாம் சந்தேக நபர்கள் ஆஜராகியுள்ளனர். மூன்றாவது சந்தேக நபரான பசில் ராஜபக்ச இன்று முன்னிலையாகவில்லை. அவரது பிணையாளர்கள் மன்றில் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியன்று இந்த நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவுக்கமைய மூன்றாவது சந்தேக நபர் வெளிநாட்டில் தங்கியிருப்பதற்கு வழங்கப்பட்ட காலம் நிறைவடைந்துவிட்டது. இதற்கமைய இரண்டாயிரத்து பதினாறு ஜூலை மாதம் முப்பதாம் தேதியன்று சந்தேக நபருக்கு வழங்கப்பட்ட பிணை உத்தரவுக்கமைய இன்று நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகியிருக்க வேண்டும். இன்று மூன்றாவது சந்தேக நபர் மன்றில் ஆஜராகாமல் இருப்பதற்கு சரியான காரணத்தை அவரது சட்டத்தரணி முன்வைக்காவிடில் சந்தேக நபருக்கு எதிராக பிடியாணையை பிறப்பிக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கின்றேன். மேற்கோள் நிறைவு. தமது சேவை பெறுநர் திடீர் விபத்தொன்றை எதிர்நோக்கியமையினால் மன்றில் ஆஜராக முடியவில்லை என சந்தேக நபரான பசில் ராஜபக்ச சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா இதன்போது தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, எனது சேவை பெறுநர் மே பதினெட்டு பத்தொன்பதாம் திகதிகளில் இலங்கைக்கு வருகை தருவதற்காக விமான பயணச்சீட்டை முற்பதிவு செய்தார். எனினும் அவர் திடீரென கதிரையொன்றிலிருந்து வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளார். அதனால் அவருடைய தலையிலும் கழுத்திலும் நரம்பு பாதிக்கப்பட்டுள்ளது. அதற்காக தற்போது அவர் சிகிச்சை பெற்றுக் கொள்கின்றார். அது தொடர்பிலான மருத்துவ அறிக்கையை நான் தற்போது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கின்றேன். நீதவான் அவர்களே, இந்த மருத்துவ அறிக்கையின்படி எனது சேவை பெறுநர் நோய்வாய்ப்பட்டிருப்பதனால் அவர் விமானத்தில் பயணிப்பது ஏற்புடையதல்லவென வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். எனது சேவை பெறுநர் வேண்டுமென்றே நீதிமன்றத்தை புறக்கணிக்கவில்லை. நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்றே அவர் வெளிநாடு சென்றார். அடுத்த வழக்கு விசாரணை தினத்தில் அவர் மன்றில் ஆஜராகுவார். அதனால் எனது சேவை பெறுநரின் பிணையை ரத்து செய்யவோ அல்லது அவருக்கு எதிராக பிடியாணையை பிறப்பிக்கவோ தேவையில்லை என்று நான் நினைக்கின்றேன்.
மேற்கோள் நிறைவு. இதற்கு பதில் வழங்கிய பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம சந்தேக நபரின் நோய் நிலைமை தொடர்பில் முறைப்பாட்டு தரப்புக்கு உரிய முறையில் அறிவிக்கவில்லை என்பதால் பிணை சட்டத்தின் பதினான்கு ஒன்று சரத்துக்கமைய விடயங்களை முன்வைக்க வேண்டும் என கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, மூன்றாம் சந்தேக நபருக்காக ஆஜராகியுள்ள ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சில ஆவணங்களை முன்வைத்தார். அதில் அவருடைய உடல்நிலை தொடர்பிலான இரண்டு அறிக்கைகளும் உள்ளன. அதன் ஒரு மருத்துவ அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. அந்த மருத்துவ அறிக்கையின் பிரகாரம் அவருக்கு சாதாரணமான ஆர்த்தரைட்டிஸ் நிலைமை இருப்பதாக வைத்தியர் கூறியுள்ளார். அத்துடன் மருத்துவ அறிக்கை மூலம் வழங்கப்பட்டுள்ள சிபாரிசுகளின் பிரகாரம் பதினான்கு நாட்களுக்கு மருந்தை பயன்படுத்துமாறும் ஏதாவது மோசமான நிலைமை ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருமாறும் வைத்தியர் பரிந்துரைத்துள்ளார். அவர் பதினான்கு நாட்களின் பின்னர் மீண்டும் சிகிச்சை பெற்றுள்ளதாக இந்த மருத்துவ அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. அவ்வாறான பின்புலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதியிலிருந்து அக்டோபர் பதினைந்தாம் திகதி வரை சந்தேக நபரின் நோய் நிலைமையை அடிப்படையாக கொண்டு அவர் விமானத்தில் பயணிப்பது ஏற்புடையது அல்லவென மற்றொரு வைத்தியர் சிபாரிசு செய்துள்ளார். அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதேபோன்று சந்தேக நபர் ஒருவருக்கு எதிரான வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அவர் அந்த வழக்கில் ஆஜராகவில்லை என்றால் அவரது பிணையை ரத்து செய்வதற்கும் அவர் தொடர்பில் பிடியாணையை பிறப்பிப்பதற்கும் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது. இந்த சந்தேக நபர் உங்களது அனுமதியுடன் வெளிநாடு சென்றுள்ள விடயம் உண்மை என்ற போதிலும் போலியான மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்து நீதிமன்றத்தை புறக்கணித்துள்ளார். மேற்கோள் நிறைவு. தனது சேவை பெறுநர் ராஜபக்ச குடும்பத்தின் ஒரு உறுப்பினர் என்பதால் சட்டமா அதிபர் திணைக்களம் சந்தேக நபருக்கு எதிராக பிடியாணையை பிறப்பிக்க முயல்வதாக இதன்போது பசில் ராஜபக்ச சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, சட்டமா அதிபர் திணைக்களத்தினர் செய்யக்கூடாத ஒரு விடயத்தை செய்கின்றனர். எனது சேவை பெறுநர் ராஜபக்ச என்பதனால் சட்டமா அதிபர் திணைக்களம் இவ்வாறு செயற்படுகின்றது. திணைக்களத்தை தவறாக வழிநடத்தும் வகையில் நாம் செயற்படவில்லை. எனவே இதனை நாம் கண்டிக்கின்றோம். எனது சேவை பெறுநர் ஓர் திருடர் என்று கூறவே அவர் முயல்கின்றார். எனது சேவை பெறுநர் இருபத்தி மூன்று வழக்கு தவணைகளுக்கு நீதிமன்றத்துக்கு வந்துள்ளார். மருத்துவ கல்வி தொடர்பில் எனக்கு போதிய தெளிவில்லை. எனது சேவை பெறுநர் சமர்ப்பித்த மருத்துவ அறிக்கை உண்மையா பொய்யா என்பது எனக்கு தெரியாது. இலங்கையின் வைத்தியர்களைப் போன்று அமெரிக்க வைத்தியர்கள் பொய் கூறுகிறார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ராஜபக்சவினர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டு மரணிப்பதாக இருந்தால் அதனை சட்டமாதிபர் திணைக்களம் நன்கு விரும்பும். நல்லவர்களாயினும் கெட்டவர்களாயினும் அவர்களும் இலங்கையில் இருக்க வேண்டும். சுயினம் காரணமாகவே எனது சேவை பெறுநர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அடுத்த வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்துக்கு வருவார். எனவே நீதவானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கவோ அல்லது பிணையை ரத்து செய்யவோ வேண்டிய அவசியமில்லை.
மேற்கோள் நிறைவு. சட்டமா அதிபர் திணைக்களம் எந்த ஒரு நபரையும் இலக்கு வைத்து செயற்படுவதில்லை என அதற்கு பதிலளித்த லக்மினி கிரிஹாகம மன்றில் கூறினார். மேற்கோள் ஆரம்பம். நீதவான் அவர்களே, சட்டமா அதிபர் திணைக்களம் ஒரு நபரை இலக்கு வைத்து இவர் ராஜபக்சவினரா அல்லது பெரேராவா என்று தண்டனை வழங்குவதில்லை. சந்தேக நபருக்கு பிணை வழங்கினால் அதன் பின்னர் நடைபெறும் வழக்கு விசாரணைகளுக்கு தவறாது நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். அதுவே சட்டம். நீங்கள் தற்போது குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையின் பிரகாரம் செயற்பட வேண்டும். விடயங்களை ஆராய்ந்து நாம் விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்குமாறு நீதிமன்றத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன். மேற்கோள் நிறைவு.
தற்போதைய நிலைமையில் சந்தேக நபர் நீதிமன்றத்தை புறக்கணிக்கின்றார் என்பதற்கான திருப்தியடையக்கூடிய விடயங்கள் முன்வைக்கப்படவில்லை என விடயங்களை ஆராய்ந்த நீதவான் அறிவித்தார். எனவே அடுத்த வழக்கு விசாரணையின் போது சந்தேக நபரை ஆஜர்படுத்துமாறு பிணையாளர்களுக்கும் சட்டத்தரணிக்கும் அறிவுறுத்திய நீதவான் நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்தார்.